Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து 1 கேஜி வந்து பார்த்திங்கன்னா 70 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ்க்கு கேஜி சேல் பண்ணுறாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா பூண்டு 1 கேஜி வந்து பார்த்திங்கன்னா 300 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. கேரட் வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1 கேஜி. இதோட வந்து வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா 1 கேஜி வந்து 60 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.